நம்ம சாப்பிடக்கூடிய பொருட்கள் எல்லாம் கருவேப்பிலை இருந்தாலே அதை வந்து தூர தூக்கி போட்டுருவோம். ஆனால் அது எவ்வளோ நல்லது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ இந்த கருவேப்பிலையில் வந்து நம்ம மசாலா மோர் செய்யலாங்க. ஏன்னா உடம்புக்கு ஹெல்த்தி, கண் பார்வைக்கு நல்லது, முடி உதிராமல் இருக்கிறதுக்கு இத்தனை யூஸ்ஃபுல் இருக்கக்கூடிய இந்த கருவேப்பிலையில் ஈஸியாக மசாலா மோர் செய்யலாங்க. கொஞ்சமாக சின்ன துண்டு இஞ்சி தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, கொஞ்சமாக கல்லுப்பு. இதில் வந்து நான் பச்சை மிளகா சேர்த்தலைங்க, அது சூடு அதிகமாக இருக்கும் அப்படின்னு. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பச்சை மிளகா சேர்த்திக்கோங்க. இப்போ இதெல்லாம் வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு பல்ஸ் மோடில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி திரும்பவும் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமாக இதில் வந்து ஒரு 2 கரண்டி அளவுக்கு கெட்டி தயிர் வந்து நான் சேர்த்திருக்கேன். இது எல்லாம் சேர்த்து திரும்பவும் நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமாக எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வந்து மோர் ரெடி பண்ணிக்க வேண்டியதுதாங்க. இவ்வளோதாங்க கருவேப்பிலை மசாலா மோர் அப்படிங்கிறது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தாகத்துக்கும் இது வந்து நல்லாயிருக்கும். உடம்பு ரொம்ப டயர்ட்னஸ் இருக்கிறப்ப இது குடித்தா நல்லா தெம்பாக.